அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய கொள்ளுப்பேரன் அதோ அவர் பிறந்து ஓராண்டு நிறைவடைந்து என்று அவருக்காக அவரை வாழ்த்த நீங்கள் எல்லாம் ஜெயிக்கிறீர்கள் நாம் அனைவரும் சேர்ந்து அவரை வாழ்த்துகின்றோம் அவருக்காக ஒரு தாவாட்டு பாடம் இதை விழையிருந்தால் கொள்ள பொருத்துக்குள்ளாக கேட்டுக்கொள்கின்றேன் ஆரோ ஆ சோரே மறதே ஸ்வர்ணத்தின் வாப்படமே கரையெழு சோழே அனை காட்டும் பொழிந்துள்ளுவே

வந்த அனழகா சித்திரமே ஓசை ஒழித்து ஓசை ஒழித்து மலர் உணுகின்ற தேன் மண்டே ஓசை ஒழித்து மலர் உணுகின்ற தேன் மண்டே உள்ளம் எதிர்பார்த்த எங்கள் மழையில் கொள்ளு பேரனாய் கொள்ளு பேரனாய் வந்து பிறந்த பெரும் பேரே கொள்ளுப்பேரனாய் வந்து பிறந்த பெரும் பேரே சின்ன மரவாய் சிரித்த படிப்பால் குடித்தாய் கண்ணலின் சாரே கணிரசமே கண்ணுரண்டு கனிரசமே கண்ணூரந்து கணல் ஏற்ற வந்த களிரே கணல் ஏற்ற வந்த களிரே எனது மனது ஏறுகின்ற மகிழ்ச்சி பெருந்தடலே மகிழ்ச்சி பெருந்தடலே ஆராரோ ஆரீரோ ஆரிரரோ நாரா இழைத்த குற்றம் புதுனியிலே சிந்த மனுக்கண்ணே இமைக்க வால் மூடி வைப்பாய் அரோ அரோ அரிரோ அற நல்லா